வந்து சென்னைக்காரியாக மாற்ற போகிறேன். விக்கி சி வசா, ரீட்டாவை சென்னை பொண்ணாக மாற்ற போகிறேன். கொஞ்சம் வெயிட் பண்ணு. இப்போ சொல்லுங்கடா, இது ரீட்டாவா இல்லை வசாவோட ஆளான்னு சொல்லுவீங்க நல்லா. யோகா என்ன திருத்தணும் முழிக்கிற? பழனி வணக்கம். பூனை ஃபேமிலி அக்கா அன்பு கலந்த மாலை வணக்கம். மாலை வணக்கம் பழனி, எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? சாப்பிட்டீங்களா பழனி? கேட்ஸ் எல்லாம் வெளியே இருக்காங்க பழனி. இப்போ தான் அவங்கெல்லாம் பாத்ரூம் போனாங்க. கொல்லையில் நிற்கிறாங்க எல்லாரும். நான் மேலே வந்துட்டேன், நிற்க முடியல, கொசு பயங்கரமாக கடிக்குது பழனி. ஸோ நான் உள்ளே வந்துட்டேன், அவங்க அங்கே இருக்காங்க. என்ன கொஞ்சம் ட்ரெஸ் எல்லாம் சிக்கு சிக்குன்னு இருக்குது. இவன் பார்வையே சரி இருக்காதே, வீணா போனவன். கண்ணும் கண்ணும் காதிருந்து காற்றில் எங்கு காதல் போட. மம்மு ஹாய் மம்மு, வாங்க வாங்க, welcome மம்மு. சாப்பிட்டாச்சா? எப்படி இருக்கே? நல்லா இருக்கியா? ஹெல்த் ஓகேவா பாப்ப? ஜுரம் அடிக்குதுண்டி, இப்போ ஓகேவா? யோகா வசா பாருங்க, யோகா நல்லா இருக்கா? நல்லா இருக்குடா. Lakshmi sister hi Palani bro, சாப்பிட்டாச்சான்னு கேட்குறாங்க. வசா ஷா அக்கா என்னக்கா தலை எடுத்து விட்ட? ஐயோ ஷாக்கா சேலரிட்டாவை கொண்டு விட்டாங்களா டே. கேடி நல்லா இருக்கியா? டிபி யோகாக்கா லக்ஷ்மி சிஸ்டர் ஹாய் மம்மு, சாப்பிட்டியா மம்முன்னு கேட்குறாங்க. யோகா thank you கேடி என்ன சொல்கிறாங்க. கேடி ஹாய் மம்மு டீ சொல்கிறாங்க. Thiru bro, Vicky bro daily shorts upload பண்ணுறீங்களா ப்ரோ? ஏன்னா ஒன் டே எத்தனை வீடியோ போடலாம் ப்ரோ? ஒரு நாளைக்கு எத்தனை வீடியோனா உங்களுக்கு எத்தனை வீடியோ தோணுதோ போடுங்க. ஒரு 3 வீடியோ போடுங்க ஒரு நாளைக்கு. அது டைமிங் வச்சு போடுங்க. ஒரே நேரத்தில் 3 வீடியோ போட்டிங்கன்னா யூடியூப் வந்து ரெக்கமெண்ட் பண்ணாது. ஒரு ஒரு வீடியோவாக ஒரு 1 ஹவர்ஸ்க்கு 2 ஹவர்ஸ்க்கு ஒன்ஸ் அப்படி போடணும். கண்ணும் கண்ணும் காதல். ஐயோ செய் ஏம்மா கொஞ்சம் மேலே ஏற்றிக்கம்மா ட்ரெஸ்ஸை, ரொம்ப மோசமாக இருக்குது. என்னது இது, முன்னாடி போடுறது பின்னாடி போட்டனோ? ஐயோ இவன் கண்ணே சரி இருக்காதே. கரெக்டாக தான் போட்டுக்கணும். ம் வேண்டாம், இதை பின்னாடியே வைப்போம். மம்மு சாப்பிட்டேன். ஹாய் கேடி என்ன சொல்கிறாங்க? வசா இருடா வரேன்.
யோகாக்கா நான் தான் ஆல்ரெடி பார்த்துட்டேன் தானே அக்கா இன்ஸ்டால, அங்கே சொன்னேன்லக்கா சூப்பர்னு. வசா மம்மு ஃபீவர் இப்போ ஓகேவான்னு கேட்குறாங்க. யோகா ஓ ஆமாம்ல. கேடி அண்ணாவா? நோ யோகாக்கா, your senior, I am junior. Yoga என்ன ஏஜ் ப்ரோ? கேடி மம்மு இப்போ ஓகே, ஸ்கூல் போனேன் ஃபீவர்னு அனுப்பிட்டாங்க. அல்லல்லா அந்த அளவுக்கா? பழனி பிரசாத் மாதவன் சொன்ன லக்ஷ்மி சிஸ்டர் பழனி அவங்க பிரசாத் மாதவன். கேடி 23 இயர்ஸ் அக்கா. பழனி வணக்கம். யோகா 21 எங்களுக்கு. யோகா அண்ணா தானே? ஆமாம் ஆமாம். யோகா சிரிக்குது பாரு. கேடி மம்முட்டி ஃபீவரா? யோகா 2004 தான். லக்ஷ்மி சிஸ்டர் நான் லக்ஷ்மி பழனி ப்ரோ. கேடி 21ஆ யோகாக்கா? யோகா ஆமாம் ப்ரோ. கேடி அப்போ அண்ணா தான். யோகா ஜஸ்ட் 21 தான். யோகா சிரிக்குது பாரு. ஐயோ நான் இல்லைங்கோ, வாங்க வாங்க பஃபெலோ, நீங்கள் இல்லைன்னு தான் தெரியுதே, வாங்க. இருங்க, நீங்க இல்லை நீங்க இல்லைங்கிற ஒரு நாளைக்கு உங்களை போட்டு விட்றேன் இருங்க. அது என்னைக்கு என் வாயில வரப்போகுதுன்னு தெரில. பாவப்பட்ட ஜென்மம் என்னைக்கு மாட்ட போகுதுன்னு தெரில. ஏ வசா, உன்னோட ரீட்டா ரெடி ஆயிட்டாடா. ஹாஃப் ட்ரெஸ் இல்லடா, ஃபுல் ட்ரெஸ் போட்டு நம்ம சென்னை பொண்ணாக்கிட்டேன். சென்னை பொண்ணுலாம் ஹாஃப் ட்ரெஸ் தான் போடணுமா? ஃபுல் ட்ரெஸ் போடாதா? கண்ணுங்கன் பார்த்து ஏன்னா வச்சுக்கோயேன் அப்படி இருக்கும். ஓய் இப்போ என்னடா சொல்றீங்க? இதை போய் சேலம் ரீட்டா சொல்லுவீங்களா? ஆ சேலம் ரீட்டா சொல்லுவீங்களா இந்த பொண்ணை? ஏம்மா கொஞ்சம் ஸ்டாண்டாக நில்லுமா, அந்த பொண்ணு கொஞ்சம் காலில் ஸ்டூல் போட்டிருக்கு. ஸோ இன்னைக்கு இந்த ட்ரெஸ்ஸு தான், நாளைக்கு ஆகட்டும். அது டான்ஸ் போடக்குள்ள மட்டும்தான் சேலம் ரீட்டா ட்ரெஸ்ஸில் வரும். இப்போ வந்து எல்லாரும் டீசெண்டாக ட்ரெஸ் பண்ணியிருக்காங்க, அதனால அந்த பொண்ணு டீசெண்டாகவே நிற்கிதுப்பா. சொல்லுங்கப்பா, இது சேலம்.